இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து UPSC முதன்மை தேர்வு முடிவுகள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் உள்ளிட்ட பதவிகளை நிரப்ப நடத்தப்படும் மதிப்புமிக்க போட்டித் தேர்வு UPSC தேர்வு. இந்த தேர்வு முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, நேர்காணல் மூன்று படி நிலைகளில் நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான முதன்மை தேர்வு முடிவுகள் இணையதளத்தில் வெளியாகியுள்ளன. தேர்வை எழுதிய தேர்வர்கள் U P S C dot G O V dot I N என்ற இணையை கிளிக் செய்து தேர்வு முடிவுகளை காணலாம். முதன்மை தேர்வை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பேர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு எழுதியவர்களில் நூற்றி ஐம்பத்தைந்து பேர் UPSC பிரதான தேர்வில் வெற்றி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு நூற்றி முப்பத்தி ஆறு பேர் தேர்ச்சி பெற்றிருந்த நிலையில் இந்த ஆண்டு வெற்றி பெற்றோர் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது. UPSC முதன்மை தேர்வில் தமிழ்நாட்டு மாணவர்கள் தேர்ச்சி விகிதம் பதிமூன்று புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம் அதிகரித்து எழுபத்தேழு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீதமாக உயர்ந்துள்ளது. தமிழ்நாடு அரசு பயிற்சி மையங்களில் பயிற்சி பெற்ற எண்பத்தேழு பேர் UPSC தேர்வில் வெற்றி பெற்றுள்ளனர். தமிழ்நாடு அரசு பயிற்சி மையங்களில் பயிற்சி பெற்று கடந்த முப்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஒன்பது சதவீத மாணவர்கள் UPSC தேர்வில் வெற்றி பெற்ற நிலையில் இந்த ஆண்டு ஐம்பத்தி நான்கு புள்ளி எட்டு நான்கு சதவீதமாக அதிகரித்துள்ளது. UPSC தேர்வில் தமிழ்நாடு மாணவர்களின் சாதனை தமிழ்நாடு அரசின் முயற்சிகளுக்கு கிடைத்த வெற்றி என்று பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.